ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ், எதை ஃபர்ஸ்ட் சொல்லட்டும்? குட் நியூஸ் ஏன் சொல்லுடா. எங்க வாத்தியார் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு. பேட் நியூஸ், அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாருப்பான்னா. இவங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, அதை தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு போனா வெறுப்பா இருக்கு. மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு அந்த திருமண உதவின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா சும்மாலாம் கொடுக்கல. அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க, 10th முடிச்சாதான் அந்த காசு, 10வது முடிச்சா காசு. அப்ப கேட்டாங்க எதுக்குங்க ஏன்னு. இந்த 5000த்துக்கு ஆசைப்பட்டாவது 10வது வரைக்கும் பிள்ளைங்க படிக்கட்டும்னாரு. பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வீட்டுக்கார் வேணும்னு ஆசை. கெரகம் வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபியா வருது, வச்சு மேய்க்க முடியலக்கா. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வாரமாக வீட்டில் ராத்திரி தூங்கவே இல்லை. வரக்கூடாத வியாதி வந்துருச்சான்னு டாக்டரை கூப்பிட்டு கேட்குறேன். அவர் என்னைய பார்த்து கேட்குறாரு, வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு. என் தங்கச்சி, அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான்னாரு. இன்னைக்கு வர்ற அவசரத்தில் நான் மேக்கப்பே போடாமல் வந்திருக்கேன். தான் அழகாக பிறந்தாலே என் தப்பு தான். உங்களுக்கு தெரியும் இந்த கேமராலாம் உங்களை மறைக்கி, ஐ மீன் என்னை மறைக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க, சந்தோஷப்படுங்க. முன்னாடி இருக்கிறவங்களாம் பாவப்பட்டவங்க, வேற வழி இல்லாமல் என்னை பார்க்கணும் ஒரு 20 நிமிஷம். நீங்கள்லாம் தப்பிச்சிட்டீங்க.
அறந்தாங்கி நிஷா பேசினாலே போதும் ஆஹா ஆஹான்னு எல்லார் வாயிலையும் சிரிப்பு சத்தம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். புதிய மேடை நிகழ்ச்சிகளில் நம்ம நிஷா அவர்களின் துல்லியமான நேரடியான காமெடி பேச்சை கேட்டு எல்லார் கண்கள்ல இருந்தும் கண்ணீர் வர்ற அளவுக்கு எல்லாரையும் சிரிக்க வச்சிருவாங்க. 2025 சமூகம், பெண்கள் மற்றும் பொது நிகழ்வுகளை நையாண்டியுடன் சொல்லும் நிஷாவின் ட்ரேட்மார்க் ஹியூமர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
முரண் நிழல் தரும் சூரியனே, கருணை, கடமை, பொறுமை இவை மூன்றையும் மரபாய் சுமந்து மக்களுக்காய் வாழும் முத்தமிழரின் வாரிசுக்கு எல்லோருடைய கைத்தட்டுதலோடு ஒரு பிறந்த நாள் வாழ்த்த சொல்லிடலாம். தொண்டர்களுக்காக உழைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள், தொண்டராகவே இருந்து உழைத்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரே நம்ம மேடையில் இருக்கக்கூடிய எல்லோரும் மிகப்பெரிய மனிதர்கள். இதில் ஐயா வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு தான் முதல் முறையாக சந்திக்கிறேன். அவ்வளோ ஒரு நான் எது பேசினாலும் அதை அழகாக கேட்டு என்னை பார்த்து என்ன பொறுப்பில் இருக்கீங்க நாங்கள். நான் சொன்னேன், ஐயா விஜய் டிவியில் வேலை பார்க்குறேங்க அப்படின்னு. அப்படியா, இது வரைக்கும் டிவியில் என்ன பார்த்ததுலேயே நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் நான் ஒரு ஊரில் போய் நான் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன் சார். ஒரு பெரியவர் வந்து பேரனை கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். <laughs> மேடம் பார்த்திருக்கியா? அவன் மேலே எங்களையும் பார்த்துட்டு பார்த்தது இல்லைன்ட்டான். எனக்கு ரொம்ப அவமானமாக இருந்துச்சு. திரும்ப அவர் கேட்டார், மேடமை பார்த்துருக்கியா? பார்த்ததில்ல தாத்தா. அவன் உள்ள போனதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன், நிஜமாவே பார்த்தது இல்லையா? பார்த்தது இல்லை. நீங்க எந்த டிவியில் வருவீங்கன்னு கேட்டான். விஜய் டிவியில். அப்ப சுட்டி டிவியில் வரமாட்டீங்களாண்ணா?
சுட்டி டிவிலையும் வாரம் வாரம் காளியா கெட்ட போட்டு நான் தாண்டா வந்துக்கிட்டு இருக்கேன்னு மாதிரி போகிற இடங்கள்ல சில நேரங்களில் நிறைய மனிதர்களை சந்திப்போம். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு உண்மையிலேயே மேடையில் இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களோடு நான் அமர்ந்திருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர், வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள், நாங்கள் பார்த்து வியந்த மிகப்பெரிய நகைச்சுவை கலைஞர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய நடிகர் இயக்குனராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த மேடையில் உட்கார்ந்துருக்காங்க. பொதுவாகவே ஜாம்பவான்களை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். ஆனால் ஒரு நிகழ்ச்சியவே நடத்துறதுல ஜாம்பவான் யாருன்னா அது எங்க அண்ணன் சேகர்பாபு மட்டும்தான். அது என்னன்னு தெரியல. அதை விட பெருசு என்னன்னா, பொதுவாக தலைவர் அவர்கள் சேகர் பாபுவை செயல் பாபுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாங்க இன்னும் ஒருபடி கூடுதல் போய் எங்க அண்ணன் சேகர் பாபு என்றைக்குமே சாக்ரிஃபை பாபுன்னு ஆயிட்டார். எல்லாருக்காகவும் சாக்ரிஃபை பண்ணக்கூடிய எங்களுடைய அண்ணன். அவருக்கும் இந்த நேரத்திலே அதையும் தாண்டி மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. நான் அழைத்து மேடை ஏற்றி கொடுக்கக்கூடிய அண்ணனுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல முதல்வர் அவர்களை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும். பெரியார் பேசினார், அண்ணா ஆசைப்பட்டார், கலைஞர் அவர்கள் கனவு கண்டார், நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் அதை இன்று வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுங்க. அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி, ஆனா அண்ணா வழியில நடப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியிலும் தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் 3 பல்கலைக்கழகத்தில் படித்தவர். நம்முடைய முதல்வர் அவர்கள் 3 பல்கலைக்கழகத்தில் படித்தவர். முதல் பல்கலைக்கழகம், தனக்கு மேலே யாரும் கிடையாது, தனக்கு கீழே யாரும் கிடையாதுன்னு சொன்ன பெரியார் என்ற பல்கலைக்கழகம். இன்னொரு பல்கலைக்கழகம், உயரம் குறைவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உயரத்தில் கொண்டு போய் வைத்த அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகம். மூன்றாவது பல்கலைக்கழகம், கட்டுக்கட்டாக பணத்தை ஒதுக்குபவர்களுக்கு மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய டாக்டர் கலைஞர் என்ற மூன்றாவது பல்கலைக்கழகம். 3 பல்கலைக்கழகத்துல படிச்சதுனாலதான் இன்னைக்கு எல்லா விஷயமும் எல்லாமும் அவருக்கு தெரியுது. அதனாலதான் இன்னைக்கு எல்லார் இடத்துலையும் முதல்வர் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் கூடுதலா சொல்லணும்னா அந்த அப்பாங்கிற ஒரு வார்த்தை, நீங்க பசங்களை மேய்க்க முடியுதாங்க நம்மளால? இந்த மே மாசம் வந்துருச்சு, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாரெல்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு வாழ்றீங்க? நானும் ரெண்டு வச்சிருக்கேன்க்கா வீட்டுல. இந்த கொரோனா டைம்லலாம் கொரோனாவை கூட வீட்டுக்கு அனுப்புங்கடா, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புங்கடான்னு நான்லாம். என் பையன்லாம் இந்த கோவிட் டைம்ல 2 வருஷம் தான், 2 வருஷத்துல வீட்டுல 23 டியூப்லைட்டை உடைச்சான். அவன் உடைக்காத ஒரே டியூப்லைட்டு என் வீட்டுக்காரர் மட்டும்தான். எல்லாத்தையும் உடைச்சிட்டான். அதை ஏன்டா உடைக்கலன்னே, அது வேஸ்ட்டுமான்ட்டான்.
இவங்களை வச்சு உண்மையிலேயே சொல்றேங்க, குழந்தைகள் மாதிரி நாங்க, எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் உட்காருன்னா உட்காந்தோம், நில்லுன்னா நிப்போமா, அவ்வளோ சமத்தா நாங்கெல்லாம். இன்னைக்கு இவங்கள்ட்ட ஏதாவது பேச முடியுதா சார்? எங்க ஊர்ல எல்லாம் நான்லாம் அரசு பள்ளி மாணவி. என்னையெல்லாம் எங்க வீட்டில் கொண்டு போய் எங்க அப்பா தான் முத முத ஸ்கூல்ல சேர்த்தார். கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கும் போது நான் வாசல்ல கடந்து உருண்டு உருண்டு அழுதேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு. எங்க அப்பா குறுக்களே மிதிச்சாரு என்னையெல்லாம், அப்பா உள்ள போய் உட்காந்து படி அப்படின்னாரு. அடிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. நான் அழுதுகிட்டே போக மாட்டேன்னு சொன்னேன். இதெல்லாம் எப்ப? அப்ப நான் படிக்கும்போது. அப்பன்னோன்னு அந்த பாட்டி சொல்லுது, நம்ம கூட தான் படிச்சிருப்பா போலடி, பிரிச்சு போடுவேன், வயசு 20 தான் ஆகுது. அதெல்லாம் அப்ப நாம அழுது அப்பா தர தரன்னு இழுத்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டதெல்லாம் அப்ப. இப்ப பையன் ஜாலியா போறான், அப்பா அழுதுகிட்டே போறாரு, டீச்சரை ஒன்றும் பண்ணிடாதடா. அதுக்கு அவன் அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டுவேன். இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க, ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களா, நம்மள அடிச்சா மிஸ்ஸை ஜெயில போட்டுருவாங்கடா. இன்னைக்கு பசங்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரா ஸ்கூலுக்கே போயிட்டார், சார் என் பிள்ளை எப்படி படிக்கிறான், சூப்பரா படிக்கிறான், பெரிய டாக்டரா வருவான். எப்படி சார் சொல்றீங்க, என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கல, லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன்டான்னாரு. பசங்களை மேய்க்கிறது இன்னைக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளவு ஜாலியா போனோம். இன்னைக்கு பசங்க அவ்வளவு வேதனையா போறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரா அப்பாட்டே வந்துட்டான், அப்பா ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ், எதை ஃபர்ஸ்ட் சொல்லட்டும்? குட் நியூஸ் ஏன் சொல்லுடா. எங்க வாத்தியார் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு. பேட் நியூஸ் அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாருப்பான்னா. இவங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, அதை தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு போனா வெறுப்பா இருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு வள்ளலாரு. ஆனா பசங்க வயிறு வாடுனா தாங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து சத்தான உணவா சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போங்கடான்னு சொன்னார் இல்ல. பசங்க என்னைக்குமே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறது சந்தோஷமா போறாங்கங்க. அதை விட வேற என்ன வேணும்? எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்கள் மத்தியில இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம். விழுப்புரத்துல ஒரு கள ஆய்வுக்கு போகும்போது ஒரு பொண்ணு அவரை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டுருச்சு. அப்பான்னு கூப்பிட்ட அடுத்த நொடி நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, எல்லா பெண்களுக்கும் நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னார். அதற்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணார். என்ன தெரியுமா? தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய், மாதம் 2000 ரூபாய் கொடுக்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது, நான் உங்களுக்கு இருக்கேன்னு ஆதரவு கொடுக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. குறிப்பா பெண்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் பண்றார். நம்ம எல்லாருமே இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம மாதிரி நம்மளுக்கெல்லாம் என்னமா அதிகபட்ச ஆசை இருக்கும்? அதிகபட்ச ஆசை என்ன பெண்களுக்கு? என்ன மேக்கப் போடணும், புடவை கட்டணும், நகை வாங்கணும். எனக்கெல்லாம் நகை மேல விருப்பமே கிடையாதுங்க. எங்க வீட்டுக்கார்ட்ட அடிக்கடி கேட்பேன், ஏங்க எனக்கு அடிக்கடி கனவுல நீங்க எனக்கு தங்கம் வாங்கி கொடுக்குற மாதிரியே கனவு வருதுன்னு. அவர் சொன்னார், அதையும் போட்டு பார்க்குற மாதிரியே கனவு கண்டுரு, இந்த ஜென்மத்துல நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன்னாரு. எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வீட்டுக்கார் வேணும்னு ஆசை.
கரகம் வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபியா வருது, வச்சு மேய்க்க முடியலக்கா. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வாரமாக வீட்டில் ராத்திரி தூங்கவே இல்லை. வரக்கூடாத வியாதி வந்துருச்சான்னு டாக்டரை கூப்பிட்டு கேட்குறேன். அவர் என்னைய பார்த்து கேட்குறாரு, வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு. என் தங்கச்சி, அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான்னாரு. வில்லங்கத்தை பூரா நான் வீட்டிலே தான்க்கா வச்சிருக்கேன். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லாருக்கும் கவிதை சொல்லணும்னு ஆசை இருக்கும். நான் கேட்டேன், சொல்ல மாட்டேன்ட்டார். சரி, நாம அவருக்கு கவிதை சொல்லலாமேன்னு அத்தான், நான் தான் செல்போன், நீங்க தான் சிம் கார்டு, இணைந்திருந்தால் எப்படி அத்தான் இருக்கும்னு, சார்ஜ் ஏத்துறதுக்கு உன் தங்கச்சி வந்தா நல்லா இருக்கும்னாரு. இந்த மாதிரி மனுஷங்க கூடலாம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பெண்கள் இன்னைக்கு வீட்டில் நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி. என்ன காரணம்னா சுதந்திரமா இருக்கும். எங்கேயாவது போகணும்னா, பக்கத்துல போகணும்னா கூட ஒரு பேருந்து கட்டணம் இன்னைக்கு இல்லை, ஒரு சாதாரண விஷயங்க. 5 ரூபாயில என்ன பண்ண முடியும், 10 ரூபாயில என்ன பண்ண முடியும்? இப்போ என்ன கேட்டீங்கன்னா அந்த 5 ரூபாய் 10 ரூபாங்கிறது நாங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறோம்னா எங்களுக்கு அது பெருசா தெரியாதுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கும் காய்கறி விற்கக்கூடிய பாட்டியா இருக்கட்டும், மீன் விற்கிற ஆயாவா இருக்கட்டும், எல்லா சிறு தொழில் பண்ணக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அந்த இலவச பேருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு கடினப்படுறவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும். இன்னைக்கு அவ்வளவு உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்க இப்ப சமீபத்துல கொடுத்திருக்காங்க. அரசு ஊழியராக இருக்கக்கூடிய பெண்கள் இனி குழந்தை பிறக்கும் போது அவங்களுக்கு ஒரு வருடம் அவங்களுக்கு லீவ் இருக்கு. ஒரு வருஷம் நீங்க வீட்டுல இருக்கலாம். நாமெல்லாம் குழந்தை பத்தி, நான்லாம் உண்மையிலே எங்க விஜய் டிவியில வேலை பார்க்குறேன். டெலிவரி ஆன 7வது நாள் வேலைக்கு போயிட்டேன். 7வது நாள் வேலைக்கு போயிட்டேன். இல்லைன்னா என் வேலைக்கு எவனாவது போயிடுவான். நம்ம எங்களை மாதிரி ஒரு போராட்ட வாழ்க்கை. கொஞ்சம் நகர்ந்தாலும் நம்ம உண்மையை சொல்லணும்னா சூது ஆடலைன்னா சீனாக்காரன் செத்து போயிடுவான். புதுசு புதுசா கண்டுபிடிக்கலன்னா ஜப்பான்காரன் செத்து போயிடுவான். நான் நல்லா இருந்தேன்னா என் சொந்தக்காரன் செத்து போயிடுவான். நம்ம அவ்வளவு பேர் நம்மளை சுத்தி இருக்காங்க. அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கெல்லாம் வேலைக்கு போறோம். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள், குறிப்பாக தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள், பெண்களுக்காக ஏதாவது செய்யணும், பெண்கள் வீட்டில் இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த டெலிவரியான ஒரு வருடம் நீங்க வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெண் காவல்துறை நண்பர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் மிக கடினமான வேலைங்க அவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கு 6 மாத லீவா இருந்தது, அவங்களுக்கும் ஒரு வருஷம் லீவ் ஆயிருச்சு. ஒரு வருஷம் லீவு முடிஞ்சு திரும்பி டியூட்டிக்கு வர்றவங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் அவங்களுக்கு இந்த மாதிரி வெளியில வேலை போடக்கூடாது, ஆபீஸ்லேயே வேலை போடணும், அவங்க எல்லாம் குழந்தை பெற்றவங்க கஷ்டப்படுத்த கூடாதுன்னு ஒரு பெண் காவலர்களை பத்தியும் யோசிச்ச நம்முடைய முதல்வர் அவர்கள் சத்தியமா தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு அந்த திருமண உதவின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா சும்மாலாம் கொடுக்கல. அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க, 10th முடிச்சாதான் அந்த காசு, 10வது முடிச்சா காசு. அப்ப கேட்டாங்க எதுக்குங்க ஏன்னு. இந்த 5000த்துக்கு ஆசைப்பட்டாவது 10வது வரைக்கும் பிள்ளைங்க படிக்கட்டும்னாரு. படிப்பு மீது அவ்வளவு ஆசை, பிள்ளைங்க படிச்சிடட்டும், எப்படியாவது படிச்சிடட்டும் அப்படின்னாரு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்தாங்க, அதெல்லாம் பத்தாது, தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவாங்க, பெண்களை பத்தி என்ன தெரியும், பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்க, அப்பதான் பெண்களுடைய திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்னு சொன்னார். அதனால இன்னைக்கு மாதம் மாதம் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்து பெண்கள் எல்லாம் கல்லூரி 3 வருஷம் படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும். நான் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து உங்களை படிக்க வைக்கிறேன்னு இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுல கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க விஷயம் வேணும்? எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எந்த தேசத்தில் பெண்களை உயரத்தில் வைக்கிறார்களோ, எந்த தேசம் பெண்களை கொண்டாடுகிறதோ அந்த தேசத்தில் தான் தேவதைகள் வசிக்கிறார்கள் என்று விவேகானந்தர் சொன்னாங்க. ஒரு காலத்துல கன்னியாகுமரிக்கு போகும்போதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? விவேகானந்தர் பாறையை பார்க்க போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அது ஒரு காலத்துல. அப்புறம் நம்முடைய தலைவர் அவர்கள் வந்தாங்க, மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள். விவேகானந்தர் சிலை என்பது திருவள்ளுவர் சிலையாக மாறியது. பாறையை பார்த்தவங்கெல்லாம் சிலையை பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போகும்போது, அதுவும் துபாயில் அந்த புர்ஜ் கலிஃபால அந்த கண்ணாடி பாலம் ஒன்று இருக்கும், அதை நடந்து போகும்போது அவ்வளவு ஆச்சரியமா பார்த்தோம், வெளிநாட்டுக்காரன் எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு அந்த கண்ணாடி பாலத்தையே நம்முடைய கன்னியாகுமரியில் கொண்டு வந்து இறக்கி ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க சந்தோஷமா போங்க, நாங்க இருக்கிறோம், வெளிநாடு போல நம்முடைய நாடு இன்றைக்கு ஏகப்பட்ட விஷயத்துல டெக்னாலஜியில மாறிக்கிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான். நம்முடைய முதல்வர் அவர்கள் தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் இன்னைக்கு பெண்களுக்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், பெரியவர்களுக்காக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் சேர்ந்து ஒரு மனிதன் தனியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பை மதித்து உதய சூரியனே என்றைக்கும் உதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.